தீமையினுடைய வேர் என்னது என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். தீமையினுடைய வேர் என்ன அப்படின்னு தெரியணும். 1 தீமோத்தேயு 6:10.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது.
பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது.
சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
குத்தி கொண்டிருக்கிறார். அதனால திரும்பவும் அதை வாசித்து நீங்க தியானிக்க வேண்டிய வசனம், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி. அப்ப நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், மெசேஜில் எடுத்திருக்கேன். பண ஆசை அப்படின்னு சொல்றது முக்கியமான ஒரு காரியம். இது பொருள் ஆசை அப்படின்றது அந்த ஆசை அல்லது அதன் மேல வைக்கிற பற்று அப்படின்றத குறிக்கிறதான வார்த்தை. பணமோ பொருளோ ஐஸ்வர்யவானா இருப்பதோ தவறே அல்ல, ஆண்டவர் அதை வெறுக்கல. ஆனா இங்க ஆசை அப்படின்னு சொல்லும் பொழுது அதன் மேல உள்ளதான அந்த பிடிப்பை குறிக்கிறது. இப்படி சொன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா புரிஞ்சிடும். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஓடுவது தவறு அல்ல, அதுக்காக பிசினஸ் பண்றது தப்பு கிடையாது, அதை விரும்புறது தப்பு கிடையாது. அதே நேரத்துல நீங்க ஒரு காரியத்தையும் அறிந்து கொள்ளணும். ஆண்டவர் அதை விட சொன்னா விட முடியல அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணிட்டீங்க அதுக்கு? இப்ப அடிக்ட்னா எப்படி, எதுக்கு அடிக்ட்னு சொல்றோம்? இப்போ ஒரு காரியத்தை விரும்புறோம், ஐஸ்கிரீம் சாப்பிட ஆசைப்படுறோம், இது சாப்பிட ஆசைப்படுறோம், இதெல்லாம் அடிக்ஷன் சொல்ல முடியாது. ஆனா அதை விட முடியல அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் அடிக்ஷன்ல. இப்போ ஒரு ஃபுட்டை நம்மளால தள்ளி வைக்கவே முடியல, அதுக்கு நான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மறிச்சாலும் மறிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் என்னது? அடிக்ஷன் இல்ல, அதுக்கு அடிமையாயிட்டோம் என்று சொல்லி அர்த்தம். அதே போல பண ஆசை அல்லது பொருள் ஆசை அல்லது ஏதோ ஒரு விதத்துல காணப்படுகிறதான ஆசை என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அதை விட சொன்னார்னா நீங்க விடணும். இப்படி வச்சுக்கோங்களேன், இப்படி இதை பிடிச்சிட்டு இருக்கீங்க பணத்தை, இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவரை பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. இப்ப நீங்க ஏதாவது ஒண்ணு விடணும் அப்படின்னு சொன்னா நீங்க எதை விடுவீங்க? சொல்ல வர்றது புரியுதா? இதையும் விடுறதுன்னா விடலாம், ஏதாவது ஒண்ணு விடணும்னா சாய்ஸ், இதை விடணும் இல்ல இதை விடணும். இதுனா என்னது? எல்லாத்தையும் விடணும். ஆபிரகாமை போல எல்லாத்தையும் விடணும். அந்த ஒரு வாலிபன், ஐஸ்வர்யமான வாலிபன் வந்தாலே அவன்கிட்ட சொன்னாரு, நீ உனக்குடையதான எல்லாவற்றையும். அவனுக்கு அந்த டெஸ்ட் தான் வச்சாரு. நீ என்ன தேடி வந்த, நித்திய ஜீவன் வேணும்னு கேட்ட, என்ன செய்யணும்னு கேட்ட அப்படின்னும் போது நீ என்ன பிடிக்க பாக்குற, நீ அதையும் பிடிக்க பாக்குற. ஏன் ஆண்டவரை பிடிக்க பாக்குறான்னு சொல்றேன் தெரியுமா? அவன் சொல்றான், சின்னதுல இருந்து ஆண்டவருடைய வார்த்தைப்படி எல்லாம் கேட்டு என்ன பண்ண, நியாயப்பிரமாணத்தின்படி நடந்து வரேன் இல்லையா? அப்ப ஆண்டவரை பிடித்து கொண்டிருக்கிறான், இந்த பண ஆசையும் பிடித்து கொண்டிருக்கிறான். இப்ப ஆண்டவர் கடைசியில ஒரு கேள்வி வைக்கிறாரு, நீ இதை விடு, என்னதான் வேணும்னா இதை விடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னுடைய கேள்விதான், பண ஆசைனா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இதுல ரெண்டுல ஏதாவது ஒன்னதான் நீ பிடிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னா இதை விட முடியுமா நம்மளால அப்படின்றதுக்கு பேர் தான் என்னது, பண ஆசை அல்லது ஒரு காரியத்தில் அடிக்ட் ஆகிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். பணத்தை தேடி ஓடுறதோ, அதுக்காய் சம்பாதிக்கிறதோ, நேரத்தை பார்க்காம உழைக்கிறதோ தவறே அல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆனால் ஆண்டவருக்கு மேல அதை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா எப்பதான் அப்படின்னு சொன்னா அதுல மாட்டிக்கிட்டீங்க நீங்கன்னு அர்த்தம், அதுல சிக்கி கொண்டீங்க என்று சொல்லி அர்த்தம். அப்ப இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கையை அப்படி வைத்துக் கொள்ளுங்க. ஒன்னு ஆண்டவர், ஒண்ணு இந்த பண ஆசை. ஆண்டவர் ஏதாவது ஒன்ன விடுன்னு சொன்னார்னா நீங்க ஆண்டவரை விடுவீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இதுக்கு அடிக்ட் ஆயிட்டீங்க. இல்ல ஆண்டவரை பிடிச்சிட்டு இதெல்லாம் விடுறீங்கன்னா நீங்க ஆண்டவருக்கு அடிமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆண்டவருக்கு அடிமையா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ளுங்க அதை. அதுதான் அதனுடைய மீனிங். அப்ப இது வந்து எதுக்கு வேறு? எல்லா தீமைக்கும் வேறாய் காணப்படுது. எது? ஆண்டவரை விடுவது எல்லா தீமைக்கும் வேறு. இப்ப ஈஸியா புரியுதா? ஆண்டவரை விடுவது எல்லா தீமைக்கும் வேறு. இல்ல இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு, ஆண்டவரை வந்து விடுறது எல்லா தீமைக்கும் வேறாய் காணப்படும். இப்ப இதை பிடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவீங்க? எதுவும் உங்களுக்கு பெருசா தெரியாது. நீங்க இந்த உலகத்திலே பெரிய ஐஸ்வர்யவானா இருந்தாலும், ஒரு ட்ரம்ப்பை போல இருந்தாலும் உங்களுக்கு எது தெரியாது பெருசா? உங்களுடைய அந்த பணமும் ஐஸ்வர்யமும் பெருசா தெரியாது. ஆனா இருக்கும் எல்லாமே உங்களுக்கு. என்ன, அது அப்படியே இருக்கட்டும்.